Pesu Tamizha Pesu வணக்கம். சமீபத்தில் பிரதமர் modi அவர்கள் லக்ஷத்வீப்புக்கு பயணப்பட்டிருந்தார். அங்கே அவர் செஞ்ச அந்த ஸ்கூபா டைவிங்காக இருக்கட்டும், பீச் வாக்காக இருக்கட்டும், அந்த புகைப்படங்கள்லாம் சோஷியல் மீடியாவில் தீயா பரவ ஆரம்பிச்சது. ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு வைரலான கண்டென்ட்டாக அது போயிட்டு இருந்துச்சு. இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் modi அவர்களுடைய இது போன்ற லீஷரான டைமில் என்ஜாய் பண்ணுற ஃபோட்டோஸாக இருக்கட்டும், ஹாலிடேஸ் அப்படியே என்ஜாய் பண்ணுற ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அவர் பண்ணதும் கிடையாது. இப்போ மட்டும் லக்ஷத்வீப்பை டார்கெட் பண்ணி லக்ஷத்வீப்புக்கு போய் அங்கே இது போன்ற ஆக்டிவிட்டீஸ் ஈடுபட்டு இந்த ஃபோட்டோஸை வெளியிட வேண்டிய தேவை எங்கேருந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். ஸோ குறிப்பாக இந்த ஃபோட்டோலாம் போட்டு என்னுடைய வரி பணம் எவ்வளோ வீணாக போகுது பார்த்தியா அப்படிலாம் நிறைய பேர் கேள்வி போயிட்டு இருக்காங்க. ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் தெரியாதவங்களா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் எதற்காக நரேந்திர modi அவர்கள் லக்ஷத்வீப்புக்கு போனார், அதுக்கு பின்னாடி என்ன மாஸ்டர் பிளான் வச்சிருந்தாரு, அண்ட் குறிப்பாக லக்ஷத்வீப் மூலமாக மால்தீவ்ஸ்க்கு எப்படி ஒரு செக் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் விரிவாக பார்க்க போறோம். பிரதமர் modi அவர்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அந்த செயலுக்கு பின்னாடி 1008 ரீசன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு செயலுமே காரணமே இல்லாம அவர் செய்ய மாட்டார். அதனுடைய பெனிஃபிட்ஸை நம்ம இப்போ அனுபவிக்காம இருந்தாலும் சரி, வருங்காலங்களில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பா அதை புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சின்ன ட்ரிப்பு லக்ஷத்வீப் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு, அவ்வளோதான். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நம்மளை ஆச்சரியத்தில் ஆழ்த்துது. லக்ஷத்வீப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக மால்தீவ்ஸை பற்றி புரிஞ்சாகணும். டூரிசம் தான் அந்த நாட்டு பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லும். டூரிசம் நம்பி தான் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இயங்குது மால்தீவ்ஸை சுற்றி. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் இருந்தால் போகிறோம், உடனே நான் மால்தீவ்ஸ் ட்ரிப்பு கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. மால்தீவ்ஸ்க்கு போய் ஆஹா அந்த பீச்சை பாரீர், இந்த ஹோட்டல் ரிசார்ட்டை பாரீர், தெய்வமாக சொர்க்கமாக இருக்கிறதெல்லாம் போஸ்ட் போட்டிருப்பாங்க. அது போல் இந்தியன்ஸோட பங்களிப்பு மால்தீவ்ஸ் டூரிசம்ல அவ்வளோ அதிகமாக இருக்குது. 2021 டேட்டா படி 2.9 லட்சம் மக்கள் இந்திய டூரிஸ்ட் மால்தீவ்ஸ்க்கு போயிருக்காங்க. இது ஒட்டுமொத்த டூரிஸ்ட் வருவாங்க இல்லையா மால்தீவ்ஸ்க்கு, அதுல 23% of the tourist Indian tourist மட்டுமே. இந்தியன் டூரிஸ்டை நம்பி மால்தீவ்ஸினுடைய பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிற சூழல் இருக்கு. இந்த நிலையில மால்தீவ்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒரு நல்ல நட்பு நாடாக இருந்திருக்கிறது. எப்போ அப்படின்னு சொன்னா கடந்த எலெக்ஷன் வரைக்கும். கடந்த எலெக்ஷன்ல செப்டம்பர் 2023 நடந்த எலெக்ஷன்ல தான் மிகப்பெரிய திருப்புமுனை நடக்குது. அதற்கு முன்னாடி இருந்த மால்தீவியன் பிரசிடென்ட் இப்ராஹிம் முகமது சோலி அப்படிங்கிறவர் இந்தியாவிற்கு மிகவும் நண்பனாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சார். இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற பாலிசியை அவர் அடாப்ட் பண்ணார். இந்தியன் ஃபோர்ஸஸ் மால்தீவ்ஸ்ல இப்பவும் இருக்கு. அந்த ஃபோர்ஸஸோட மிகப்பெரிய அளவில் நட்பு பாராட்டிட்டு இருந்தார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பிரசிடென்ட் கடந்த தேர்தலில் தோல்வியை தழுவுறாரு. அவருடைய பார்ட்டி MDP PNC அப்படிங்கிற இன்னொரு பார்ட்டி கிட்ட தோத்து போகுது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் முகமது மிஸ்ஸு அப்படிங்கிறவர் ஆன்டி இந்தியா ஸ்டான்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் எடுத்தா பரவாயில்லைங்க, pro China and pro Turkey stance, இந்தியாவுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய சைனா அண்ட் டர்க்கிக்கு ஆதரவாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தேர்தல் பிரச்சாரம், இந்த மீசு அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மால்தீவ்ஸ் இருக்கக்கூடிய இந்திய படைகள், இந்திய ட்ரூப்ஸை நான் பின்வாங்க செய்வேன், அவங்கள நான் விரட்டி அடிப்பேன் அப்படின்ட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து இதையே பிரச்சாரமாக செய்து முழு மூச்சாக இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சு அவங்க பிரசிடென்டா பொறுப்புக்கு வந்திருக்காரு இப்போ. ஸோ இப்ராஹிம் சோலி அப்படிங்கிறவர் அந்த ப்ரீவியஸ் பிரசிடென்ட், அவர் பதவியை விட்டு போனதுக்கு பிறகு இப்பொழுது புதுசாக இந்த முகமது மிஸ்ஸு அப்படிங்கிறவர் பதவி ஏற்றதுக்கு பிறகு இப்போ இந்தியன் ட்ரூப்ஸை அங்கேருந்து வெளியேறுங்க அப்படிங்கிற ஆர்டரையும் அவரை கொடுத்துட்டாரு. இந்தியன் ட்ரூப்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக மால்தீவ்ஸ்லேருந்து வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ இந்த ஒரு நிலையில தான் மால்தீவ்ஸ்க்கு எப்படியா செக் வச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா நரேந்திர modi அவர்களுக்கு வருது. அதை டைரக்டா வைக்க முடியாது. ஸோ இந்த அளவுக்கு ராஜதந்திரமாக சூக்ஷ்மமாக மால்தீவ்ஸுடைய எக்கானமி எதை நம்பி இருக்கு? டூரிசம். அந்த டூரிசம் நம்பி தானே இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க. நம்ம கிட்ட இல்லாத டூரிசமா இந்தியாட்ட இல்லாதது அப்படி என்ன மால்தீவ்ஸ்ல இருந்துட முடியும்? அந்த ஒயிட் சாண்ட் பீச் தானே, அந்த ஒயிட் சாண்ட் பீச் தானே லட்சத்தீவுல இருக்கு. அந்த லட்சத்தீப்பை நம்மளால ஏன் ஒரு டூரிசம் ஸ்பாட்டா ப்ரொமோட் பண்ண முடியாது? இந்தியாவிற்கு வரக்கூடிய டூரிஸ்டோட எண்ணிக்கையை நினைச்சு பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் லட்சத்தீப். அங்க போறதுக்கு வீசாவோ பாஸ்போர்ட்டோ எதுவுமே தேவை கிடையாது. ஒரு ஃபிளைட் டிக்கெட் இருந்தா போதும், போயிட்டு வந்துடலாம். ஸோ லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் வீசா தேவையில்லாத ஒரு இடத்துக்கு மக்கள் போக விரும்புவாங்களா? இல்லை பாஸ்போர்ட் வீசா எடுத்து இன்னொரு நாட்டுக்கு போய் இதே அளவிலான ஃபெசிலிட்டிஸை அங்கே அனுபவிக்க விரும்புவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக லோக்கல் ஃபெசிலிட்டிஸ் தான் மக்கள் விரும்புவாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் லட்சத்தீப்பை ப்ரமோட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இதை டேரக்டா நான் மால்தீவ்ஸ் செக் வைக்கிறேன், ஏ மால்தீவ்ஸ் எச்சரிக்கையா இருந்துக்கோ, நீ மோதுறது இந்தியா அப்படின்னு வாய்ச்சவடால் இல்லை. அவர் என்ன பண்ணாரு? ஆஸ் யூஸ்வல் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, அடுத்து கேரளாவுக்கு போனாரு. அதற்கு பிறகு கேரளாலேருந்து அப்படியே லட்சத்தீப்புக்கு போய் லட்சத்தீப்ல ஸ்கூபா டைவிங் பண்றாரு. அதற்கு பிறகு பீச்சில் வாக் போறாரு. அந்த அளவுக்கு சீனிக் பியூட்டி அப்படிங்கிறது இந்த லட்சத்தீப்ல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ லட்சத்தீப் அப்படிங்கிறது அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, லட்சம் அப்படின்னு தெரியும், லட்சம், த்வீப்னா தீவு. ஸோ லட்சக்கணக்கான தீவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் லட்சத்தீப் அப்படிங்கிற பெயர் கொண்டு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட லட்சத்தீப்ல மால்தீவ்ஸ் போலவே அங்கேயும் இந்த ஒயிட் சாண்ட் பீச்சஸ் இருக்கு. சீனிக் பியூட்டிக்கு அளவே கிடையாது. என்ன அங்கே லேக்கிங்னு சொன்னா அந்த அளவுக்கு அழகான பிளேஸ் அது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட இல்லை. மறுபடியும் இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், ஹோட்டல் அண்ட் பீச்சுக்கு தேவையான இது போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் அங்கே கிடையாது. அதையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஸோ அவர் போய் வெறும் ஸ்கூபா டைவிங் பண்ணிட்டு டாடா பாய் சொல்லிட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டு வரல. அங்கே 1150 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை தொடங்கி வைக்கிறாரு. அகத்தி ஏர்போர்ட் அப்படிங்கிற அகத்தி ஏர்போர்ட் தான் அங்கே லட்சத்தீப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏர்போர்ட், ஏர் ஸ்ட்ரிப். அந்த ஸ்ட்ரிப்புக்கு இருபுறமும் கடல் தான் இருக்கும். அந்த ஏர்போர்ட்ல இறங்கும் போதே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த இடத்துல இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சு வைக்கிறாரு. குடிநீர் சுத்திகரிக்கும் அவ்வளோ குழாய்கள், தொட்டிகள் அதை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. சப்மரைன் ஆப்டிக்கல் ஃபைபர் கனெக்ஷன்ஸ் உருவாக்குறாரு. அது மூலமாக ரேபிட் ஃபாஸ்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்குறாரு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை பில்ட் பண்றாரு. ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டிஸை முக்கியமாக அங்கே இம்ப்ரூவ் பண்ணுறாரு. ஸோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு என்னெல்லாம் தேவையோ அனைத்து விதமான ஃபெசிலிட்டிஸுமே அங்கே இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் போறாரு. கூடவே அவர் என்ன பண்றாரு, அவர் ஸ்கூபா டைவிங் பண்றாரு. ஸ்கூபா டைவிங்க்கு பிறகு ஒவ்வொரு சாகசக்காரரும் தன்னுடைய வாழ்க்கையில அட்வென்ச்சரை மேற்கொள்ள விரும்பும் ஒவ்வொருவனும் தங்களுடைய அந்த டு கோ அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்க இல்லையா, எங்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு அந்த லிஸ்ட்டில் லட்சத்தீப்பை ஆட் பண்ணிக்கோங்கன்னு ஒரு போஸ்ட் போடுறாரு. அவ்வளோதாங்க, இன்டர்நெட் is on fire அப்படின்னு தான் சொல்லும். அவர் எதை நோக்கி இந்த காயை நகர்த்தினாரோ அதில் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தாஜ் ஹோட்டல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 ரிசார்ட்ஸ் ஆரம்பிக்க போகிறாங்க லட்சத்தீப்பில். ஸோ modi அவர்களுடைய இந்த ஒரு முன்னெடுப்பை பார்த்துட்டு இந்தியன்ஸு மிகப்பெரிய அளவில் லட்சத்தீப்னு சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த புதன்கிழமை கூகுளில் பார்த்தீங்கன்னா டாப் 9 சர்ச்சஸ்ல 9th சர்ச்சாக இந்த ஒரு லட்சத்தீப் அப்படிங்கிற சர்ச் இருந்திருக்கு இந்தியாவில். இன்னும் சொல்லப்போனால் எப்பேற்பட்ட சர்ச்சஸ்னா லட்சத்தீப். அது மட்டும் இல்லாமல் வெறும் லட்சத்தீப்னு சர்ச் பண்ணல, flight to Lakshadweep, distance between Lakshadweep to Cochin, இது போன்ற சர்ச்சஸ் பீக்கே இருக்கு அந்த ஒரு நாள்ல மட்டுமே. ஸோ மால்தீவ்ஸ்க்கு செக் வச்ச மாதிரியும் ஆச்சு, நீங்க ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது, எடுத்தா இது போன்ற பின்விளைவுகளை சந்திப்பீங்கன்னு ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, லோக்கல் டூரிசம் ப்ரமோட் பண்ண மாதிரியும் ஆச்சு, நம்மளுடைய எக்கானமியை பூஸ்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் மைண்ட், ஒரு பிளானிங், ஒரு ஸ்ட்ராட்டஜி நரேந்திர modi அவர்கள் பண்ணியிருக்காரு. அதனுடைய ரிசல்ட் எப்போ தெரியணும் அப்படின்னு சொன்னா இன்னும் சிறிது நாட்கள் நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா இதனுடைய ரிசல்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியும். இதே போல இன்னொரு ஸ்ட்ராட்டஜி அவர் பண்ணாரு. 2021 கோவிட் பீக்ல இருந்த போதே அவர் என்ன பண்ணாருன்னா, காஷ்மீர்ல ஜப்பர்வன் மவுண்டெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு மவுண்டெயின்ஸ்க்கு போய் அங்க இருக்கக்கூடிய டூலிப், அதாவது டூலிப் ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளவர்ஸ்னுடைய பியூட்டியை பாருங்க, எல்லாரும் கண்டிப்பா விசிட் பண்ணணும், ஓப்பன் டு விசிட்டர்ஸ் அப்படின்னு ஒரு ட்வீட் தான் போட்டாருங்க. அதற்கு பிறகு காஷ்மீர்லயா இருக்கட்டும், இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லயா இருக்கட்டும், டூரிசம் பிச்சுக்கிச்சு. 1.9 crore மக்கள் காஷ்மீரை டூரிஸ்டா மட்டும் ஒரு வருடத்தில் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நரேந்திர modi அவர்களுடைய ஒரு ட்வீட் என்ன பண்ணும் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு ட்ரைட் அண்ட் டெஸ்டட் எக்ஸாம்பிள் இருக்கு. அது என்ன எக்ஸாம்பிள்னா இந்த ஜபர்வன் மவுண்டெயின்ஸ், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பூங்கா. ஸோ அதே ஃபார்முலா இங்கே மீண்டும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா லட்சத்தீப் இன்னொரு மால்தீவ்ஸா, அது என்னங்க மால்தீவ்ஸா, மால்தீவ்ஸோட பெட்டரான ஒரு பிளேஸா ஆகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. modi அவர்கள் எதை செய்தாலும் ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதுல இது இன்னும் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது போன்ற நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ அதை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அது வரை stay tuned, subscribe to Pesu Tamizha Pesu and keep calm and believe in Modi. வணக்கம்.
வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.